இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனமாறினால் அவரை மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் 7 முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து 7 முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனமாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், 7 முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து 7 முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனமாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள் என்று. நாம் இன்று முதலில் மனமாற தயாராக இருக்கிறோமா? நமக்கு தெரியும் நாம் என்னென்ன தவறுகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. இறை வார்த்தை சொல்லுகிறது, நாம் 7 முறை மன்னிப்பு கேட்கவும் தயாராக இருக்க வேண்டும் என்று.
முதலில் நாம் மன்னிப்பு கேட்பதற்கு தயாரா? பல நேரங்களிலே நான் ஒரு முறை மன்னிப்பு கேட்டேன், நான் ஒரு முறை சென்று அவரிடம் பேசினேன், அவர் எனக்கு செவிசாய்க்கவில்லை, என்னை மதிக்கவில்லை, என்னை மன்னிக்கவில்லை, எனவே அன்றிலிருந்து நான் மன்னிப்பு கேட்பதை விட்டுவிட்டேன், அவரிடம் பேசுவதை நிறுத்திவிட்டேன் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய இறை வார்த்தையிலே பார்க்கிறோம், 7 முறை பாவம் செய்யக்கூடியவர் மனம் மாறிவிட்டேன் என்று முதலிலே மன்னிப்பு கேட்டு வருகிறார். அப்படி மன்னிப்பு கேட்கக்கூடிய மனநிலை நம்மிடம் இல்லை என்று சொன்னால் முதலிலே அதை வளர்த்து கொள்ள வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கிறது. மன்னிப்பது இன்னொரு புறம் என்றால் மன்னிப்பு கேட்பது பல நேரங்களிலே நாம் மற்றவர்களை எளிதாக மன்னித்து விடுகிறோம். ஆனால் மன்னிப்பு கேட்க தயங்குகிறோம். நான் எப்படி இறங்கி செல்வது? கணவன் மனைவியிடையே கூட இன்று இந்த நிலை இருக்கிறது. எனக்கு அவர் எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறார், என்னை எவ்வளவாக காயப்படுத்தி இருக்கிறார், நான் எப்படி மன்னிப்பு கேட்பது என்று நாம் சொல்லிக்கொண்டு இன்னும் வைராக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்படியாக வைராக்கியத்தோடு மன்னிப்பு கேட்பதற்கு தயங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய மனநிலையை பாதிக்கும், அது நம்முடைய உளவியலை பாதிக்கும், அது நமக்கு ஒரு நிம்மதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய சக்தியாய் இருக்கும். எனவே முதலிலே நாம் மன்னிப்பு கேட்போம். அடுத்தவர்கள் மன்னிக்கிறார்களோ இல்லையோ, தாழ்ச்சியோடு திறந்த மனநிலையோடு என் ஆண்டவருக்காக, என் ஆண்டவருடைய வார்த்தைக்காக இதோ நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி நீங்கள் முதலில் மன்னிப்பு கேட்க தயாராக இருங்கள். இரண்டாவதாக, நம்மிடம் மன்னிப்பு கேட்பவரை அவர் 7 முறை கேட்டாலும் நாம் மன்னிக்க தயாராக இருக்க வேண்டும். இதேதான் நாம் எப்படி மன்னிப்பு கேட்க தயங்கினோமோ அதே போலத்தான் ஒரு முறை மன்னிக்கலாம், இருமுறை மன்னிக்கலாம், எத்தனை முறைதான் பொறுத்து கொள்வது? மீண்டும் மீண்டுமாய் ஒருவர் நமக்கு எதிராய் செயல்படுகிற பொழுது நாம் வெறுத்து ஒதுக்கி விடுகிறோம், அவர்களை தவிர்த்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், 7 முறை நான் மனமாறிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கையிலே எல்லா மனிதருக்கும் பலவீனம் உண்டு. பவுலடியார் சொல்லுகிறாரே, நான் எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதையே மீண்டும் மீண்டுமாய் செய்கிறேன். மனித பலவீனம்.
இந்த பலவீனத்திலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும், அதை கேட்க வேண்டும். அந்த வார்த்தை நமக்கு வாழ்வை கற்றுக் கொடுக்கும், மன்னிக்க சொல்லிக் கொடுக்கும், மன்னிப்பு கேட்பதற்கு இறைவார்த்தை நம்மை தூண்டும். தூய ஆவியானவர் நம்மை அப்படியே வழி நடத்துவார். நாம் மன்னிப்பு கேட்கிற பொழுது, மன்னிக்கிற பொழுது நமக்குள்ளாய் தூய ஆவியானவர் உயிரோட்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லக்கூடியது, நாம் மன்னிக்க தயாராக இருக்க வேண்டும், மன்னிப்பு கேட்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசுவிடம் திருத்தூதர்கள் ஜெபிக்கிறார்கள், ஆண்டவரே இயேசுவே, எங்களுடைய நம்பிக்கையை அதிகரியும். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் கடவுள் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்கும்படியாய் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இன்று நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? ஆண்டவரே, என் குடும்பத்தை ஆசீர்வதியும், எனக்கு இதை தாரும் அதை தாரும் எல்லாம் என்றெல்லாம் கேட்கிறோம். என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆன்மீக தாகத்தை தாரும் ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆன்மீக தேடலை தாரும் ஆண்டவரே, நான் இன்னும் அதிகம் அதிகமாய் உம்மை தேடவும் உம்மை விசுவசிக்கவும் நீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோமா, கேட்கிறோமா? நம்பிக்கை, இறை நம்பிக்கை நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் நம்மிடத்தில் எந்த ஆசீர்வாதத்தையும் செய்ய முடியாது. அவர் எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கலாம். விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறார். அங்கே நம்பிக்கை இல்லாத மக்கள், இயேசுவை மெசியா என்று ஏற்றுக்கொள்ள முடியாத மக்கள் அவம நம்பிக்கையோடு இருக்கிற பொழுது அங்கே இயேசுவால் வேறு வல்ல செயல்கள் செய்ய இயலவில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆனால் கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நாம் மிகப்பெரிய காரியத்தை செய்ய முடியும், உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று சொல்லுகிறார். எனவே இதோ இந்த நாளிலே ஆண்டவரின் மீது நாம் விசுவாசம் கொண்ட பிள்ளைகளாயிருப்போம். நம்முடைய பிள்ளைகளையும் இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும்படியாய் வளர்த்தெடுப்போம். நம்மோடு இருப்பவர்களை மன்னித்து நம்முடைய உறவுகளை சரி செய்து கொள்ளுவோம். நாமும் நம்முடைய தவறுகளுக்காக, ஐயோ நான் தவறாக இதை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று தாழ்ச்சியோடு கேட்போம். அப்பொழுது நம் மனதிற்கு, நம்முடைய வீட்டிற்கு அமைதி உண்டாகும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்கள் நம்பிக்கையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் வீட்டில் பிரசன்னமாக இருந்து எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை தொட்டு ஆசிர்வதிப்பீராக. இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களையெல்லாம் உடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலே திருத்தூதர்கள் உம்மிடத்திலே வேண்டியது போல நாங்களும் ஜெபிக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். நாங்கள் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய விசுவாசத்தில் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் செய்தருளும். எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் இன்னும் உம்மை தேடும்படியாய், உம்மீது நம்பிக்கை கொண்டிருக்கும்படியாய் எங்கள் வீட்டில் உள்ளவர்களையெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ நாங்கள் உம்மீது விசுவாசம் கொண்டு உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து எத்தனையோ அருள் ஆசீர்வாதங்களை உம்மிடமிருந்து பெற்றிருக்கிறோம். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளில் இன்னும் இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, நாங்கள் இத்தனை நாட்களாக மன்னிக்க முடியாமல் இருந்த நபர்களையெல்லாம் தாழ்ச்சியோடு மன்னிக்கும்படியாய் ஆண்டவரே, உம்மை உம்முடைய வார்த்தையை நம்பி ஏற்றுக்கொண்டு அதற்கு சான்று பகரும்படியாய் மன்னிப்பு கேட்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். எங்களுக்கு தாழ்ச்சியான உள்ளத்தை தாரும் ஆண்டவரே. எளிமையான வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ குடி நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து முழுமையாய் விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப உறவு சிக்கல்களிலிருந்து ஆண்டவரே எங்கள் குடும்பத்திற்கு நீரே விடுதலையை கொடுப்பீராக. இதோ பிளவுபட்டு பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியினர் உம்முடைய வார்த்தையிலே நம்பிக்கை கொண்டவர்களாய், உம்முடைய அருள் ஆசீர்வாதத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாய் மீண்டும் இணைந்து வாழும்படியாய் செய்தருளும் இயேசு ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. எந்த தீய சக்தியும் எந்த நோய் நொடிகளும் இதோ இந்த நாளிலே எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீர் எங்களை பாதுகாப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக தேர்வு எழுதி வாழ்விலே வெற்றி பெற வேண்டுமாய் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். இன்னும் திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் ஜெபம் கேட்டு இந்த பிள்ளைகளை இன்றே ஆசீர்வதிப்பீராக. நல்ல செய்திகள் எங்களுக்கு கிடைக்கும்படியாய் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்து ஆண்டவரே நீரே வெற்றியை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் கூட உலக நாடுகளிடையே அமைதி நிலவ வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஒற்றுமையோடு உமக்கு சான்று பகரும்படியாய் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.